தினகரனை நோக்கி முஸ்லிம் கட்சி. திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் மமக வர இருக்கிற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுகிறதா இல்லையா என்ற கேள்விக்குறி அக்கட்சிக்குள் இன்று விவாதமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கான முக்கிய காரணம் மமக தனி சின்னத்தில் நிற்பது என்ற கொள்கையில் விடாப்பிடியாக நிற்பதுதான். 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அணியில் இருந்த மமக 2013ஆம் ஆண்டு மாநிலங்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவளித்ததன் மூலம் அதிமுக அணியில் இருந்து விலகியது. அதிலிருந்து 2014, 2016 தேர்தல்களில் திமுக அணியோடு இருந்து இன்று வரை தொடர்கிறது. இந்த நிலையில் வர இருக்கும் மக்களவைத் தேர்தலில் திமுக அணியில் மமகவுக்கு இடம் உண்டா? தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது மனிதநேய மக்கள் கட்சியாக மலர்ந்ததற்கு காரணமே தனி சின்னம்தான். பொதுவாகவே முஸ்லிம் கட்சிகள் திமுக அதிமுக அணியில் நிற்கும் போது அந்த கட்சிகளின் சின்னத்திலேயே நிற்கிறார்கள். இதனால் அவர்கள் சட்டமன்ற நாடாளுமன்றங்களில் திமுக அதிமுக உறுப்பினர்களாகவே கருதப்படுகிறார்கள். முஸ்லிம்களின் பிரச்சனைகளை பேச சமுதாயத்தின் உண்மையான பிரதிநிதியாக திகழ தனி சின்னத்தில் நிற்குமாறு முஸ்லிம் கட்சிகளை தமுமுக வலியுறுத்தியது. ஆனால் அந்த நிலை வாய்க்காததால் மனிதநேய மக்கள் கட்சி என்ற அரசியல் கட்சியாக மலர்ந்தது. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ரயில் இன்ஜின் சின்னத்தில் தனித்து போட்டியிட்டது மமக. அதையடுத்து 2011 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் அதிமுக அணியில் 3 தொகுதிகளில் நின்றது. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் திமுக கூட்டணியில் நின்றது மனிதநேய மக்கள் கட்சி. அதன்பின் 2016 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்பட்டதால் 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக அணியில் 4 இடங்களில் கப்பன் சாசர் தனி சின்னத்தில் நின்றது மனிதநேய மக்கள் கட்சி. இப்போது திமுகவுடன் இருக்கும் கூட்டணி கட்சிகளில் சில அப்போது மக்கள் நல கூட்டணியாக சென்ற போதும் திமுகவுடனேயே நின்றது மமக. கலைஞர், ஜெயலலிதா ஆகியோர் தலைமையிலான கூட்டணியிலேயே அவர்களிடம் வாதாடி போராடி தனி சின்னத்தில் நின்றது மமக. ஆனால் இப்போது ஸ்டாலின் தலைவரான நிலையில் திமுக அணியில் எங்களுக்கு தனி சின்னத்தில் நிற்க வாய்ப்பு கிடைக்குமா என்பது ஆனால் இப்போது ஸ்டாலின் தலைவரான நிலையில் திமுக அணியில் எங்களுக்கு தனி சின்னத்தில் நிற்க வாய்ப்பு கிடைக்குமா என்பது பேசு பொருளாகி இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு ஸ்டாலினுக்கு நெருக்கமான மாவட்ட செயலாளரான சேகர் பாபு மனிதநேய மக்கள் கட்சி தலைவர்களிடம் பேசும்போது, நீங்க நம்ம கூட்டணியில தான் இருக்கீங்க, உதயசூரியன் சின்னத்திலேயே நிற்கணும்னு தலைவர் ஆசைப்படுறாருன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எங்கள் கட்சி பிறந்ததே தனி சின்னத்தில் போட்டியிடுவதற்காகத்தான் என்பதை சேகர் பாபுவிடம் விளக்கினோம். இதிலிருந்து ஆரம்பித்த அந்த இடைவெளிதான் இன்று சின்ன சின்ன விஷயத்தில் தொடர்கிறது என்கிறார்கள். திமுக கூட்டணியில் மமக தொடர வேண்டுமென்றால் தனி சின்னத்துக்கு திமுக தலைமை உடன்பட வேண்டும். இல்லை என்றால் என்ன செய்வது என்ற பேச்சு மமகவின் உயர்மட்டத்தில் எழுந்திருக்கிறது. இப்போது மனிதநேய மக்கள் கட்சி தலைவராக இருப்பவர் பேராசிரியர் ஜவாஹருல்லா. அவருக்கு கீழே தமுமுக பொதுச் செயலாளர் ஹைதர் அலியும் மமக பொதுச் செயலாளர் சமதுவும் பணியாற்றுகிறார்கள். இவர்களில் ஹைதர் அலி கட்சியில் தனக்குரிய முக்கியத்துவம் குறைந்திருப்பதாக உணர்கிறார். இதனால் இந்த தேர்தலில் அவர் முக்கிய பங்காற்ற நினைக்கிறார். 2014 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் ஹைதர் அலி போட்டியிட்டு தோற்றார். அப்போது திமுகவினர் தான் உள்ளடி வேலை செய்து தோற்கடித்து விட்டனர் என்று மமகவினர் கூறினர். இந்த நிலையில் இப்போது மீண்டும் திமுகவின் தாளத்துக்கு மனிதநேய மக்கள் கட்சி ஆட வேண்டாம் என்று ஹைதர் அலி கட்சிக்குள் உரிமை குரல் எழுப்பி வருகிறார்.
மமகவுக்குள் இந்த விவாதம் நடைபெறுவதை அறிந்த தினகரன் தலைமையிலான அமமுகவினர் மமகவுடன் தொடர்ந்து பேசத் தொடங்கியுள்ளார்கள். பாஜக எதிர்ப்பில் தினகரன் உறுதியாக இருக்கிறார். எனவே திமுக தனிச்சின்னத்துக்கு சம்மதிக்கவில்லை எனில் தினகரனுடன் போகலாம், அவருக்கு களத்தில் ஒரு எழுச்சி இருக்கிறது என்ற வாதம் மனிதநேய மக்கள் கட்சியில் பேசப்படுகிறது. அக்கட்சிக்கு தினகரன் வேலூர், ராமநாதபுரம் தொகுதியில் ஒதுக்க சம்மதித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். திருச்சி மமகவின் அரசியல் சட்ட பாதுகாப்பு மாநாட்டில் ஸ்டாலின் கலந்து கொள்ளாததிலிருந்தே திமுகவுக்கும் அக்கட்சிக்குமான உறவு பற்றி இருவிதமான கருத்துக்கள் வெளியாகின. இப்போது தனிச்சின்னம் தொடர்பான விவாதம் மும்முரமாகி இருப்பதால் மமக வரும் தேர்தலில் திமுக பக்கமா அமமுக பக்கமா என்ற பட்டிமன்றமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.